ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நாம் பேச போகிற தலைப்பு பாரதி ஏர்டெல் அமேசான் புதிய உறவுகள் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நேற்று மாலை 3 மணிக்கு ஒரு ரூமர் வந்தது. அதன் சாராம்சம் என்னவென்றால், பாரதி ஏர்டெல் நிறுவனத்தில் அமேசான் நிறுவனம் கிட்டத்தட்ட 15,000 கோடிகள் முதலீடு செய்ய வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தகவல் வந்தது. இன்றைக்கு பாரதி ஏர்டெல் நிறுவனத்தின் மதிப்பு 3,12,000 கோடி அளவில் இருக்கிறது. ஒரு போட்டியாளரோடு நாம் கம்பேர் பண்ணணும்னா ரிலையன்ஸ் ஜியோவினுடைய மதிப்பு ரிலையன்ஸின் மதிப்புக்குள் அடங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த ரிலையன்ஸினுடைய மதிப்பு இப்பொழுது 10,67,000 கோடி. சமீப காலங்களில் ரிலையன்ஸ் ஜியோவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் முதலீடுகளின் மதிப்பை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரிலையன்ஸ் ஜியோனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் கோடி இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஒரு சூழல்ல தான் பாரதி ஏர்டெலுக்கும் அமேசானுக்கும் புதிய உறவுகள் மலரும் என்ற எதிர்பார்ப்பு பரபரப்பாக சந்தையில் பேசப்படுகிறது. முதல்ல ஒரு விஷயத்தை எல்லோருமே தெளிவாக புரிந்து கொள்வோம். இது ஒரு புரளி, இது உறுதி செய்யப்படவில்லை, நடக்கலாம் நடக்காமலும் போகலாம். ஆகவே இந்த தகவல் சார்ந்து நாம் எந்த விதமான முதலீட்டு நடவடிக்கைகளையும் எடுக்கக்கூடாது என்பதை முதலில் அறிவுறுத்துகிறேன். பிறகு எதற்கு இதை பற்றி பேசணும்? இதை பற்றி பேசுவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. பாரதி நிறுவனத்தை பற்றி பொதுவெளியில் இருக்கக்கூடிய புரிதல் மிக குறைவு. அந்த ஒரு புரிதலை இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லோரும் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. யார் பாரதி நிறுவனத்தின் நிறுவனர்? எங்கிருந்து பாரதி நிறுவனம் இந்த நிலைக்கு வந்தது? சத்பால் மிட்டல் என்ற காங்கிரஸ் கட்சி உறுப்பினரின் மகன்தான் சுனில் மிட்டல். PV Narasimha Rao ஆட்சி காலத்தில் சுனில் மிட்டல் லேண்ட்லைன் கருவிகள் உற்பத்தி செய்ய ஒரு ஆலையை நிறுவினார். கிட்டத்தட்ட முதல் தனியார் ஆலை என்று கூட பாரதி டெலிகாமை சொல்லலாம். நிச்சயமாக ஒரு ஆளும் கட்சி உறுப்பினருடைய மகன் என்பதால் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அது மட்டும் அவரை இன்று இருக்கக்கூடிய அளவிற்கு ஆளாக்கவில்லை என்பதை நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு ஹேண்ட்செட்டு வியாபாரமே படுத்து போச்சு. இன்ஃபேக்ட் அவர் ஆரம்பித்து ஒரு சில ஆண்டுகள்லேயே அந்த ஹேண்ட்செட் வியாபாரம் பெருசாக ஒன்றும் செய்யலை. சத்பால் மிட்டல் நரசிம்மராவுக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார் என்பது எல்லோருக்குமே தெரிந்தது. இருந்தாலும் இவர் கேட்டு பெற்ற வாய்ப்பு அப்படி ஒன்றும் ஒரு பெரிய ஒரு உதவி என்று கூட அந்த காலகட்டத்தில் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரே ஒரு வாடிக்கையாளர் BSNL விற்கிறது தான் பாரதி டெலிகாமுடைய தொழிலாக இருந்தது. அதுக்கப்புறம் நேரடியாக சந்தையில் விற்க ஆரம்பித்தார்கள். மார்க்கெட்டிங் என்பது என்ன என்பதை சுனில் மிட்டல் மிக நுணுக்கமாக புரிந்து கொண்டு அதை செய்தும் காட்டினார். அதன் பிறகு டெலிகாம் லைசன்சிங் வந்தபோது ஒரே ஒரு லைசன்ஸ் வாங்கினாங்க. அங்கிருந்து தொடர்ந்து சுனில் மிட்டல் மற்றவர்கள் வாங்கி விற்ற லைசன்ஸ்களை எல்லாம் வாங்கி நாடு தழுவிய ஒரு பெரும் சேவையும் ஒரு பெரிய பிராண்டை ஏற்படுத்தினாங்க. அந்த பிராண்ட் தான் ஏர்டெல். இந்த பயணத்தில் யார் சுனில் மிட்டலோட பயணிச்சாங்கன்றது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல். ஏன்னா பெரிய பணம் தேவை. அந்த பெரிய பணத்தை கொடுப்பவர்கள் நம்மோடு தொடர்ந்து அந்த பயணத்தில் இருக்கணும். திடீர்னு அவங்க வெளியே போகணும்னு சொன்னா அவங்களுடைய அந்த பணத்தை வாங்கிறதுக்கு வேற முதலீட்டாளர்களை தேடணும். அப்படி ஒரு தேவையே இல்லாம ஒரு முதலீட்டாளர் பாரதி ஏர்டெல்லோடும் சுனில் மிட்டலோடும் தொடர்ந்து இந்த பெரும் வளர்ச்சி பயணத்துல இருந்திருக்கிறார்கள். அந்த முதலீட்டாளர் தான் சிங்டெல் என்று சொல்லக்கூடிய Singapore telecom. Government of Singapore Bharti நிறுவனத்திற்கு தொடர்ந்து பேராதரவை கொடுத்து வந்திருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த நிறுவனத்துக்கு வளர்ச்சிக்கு தேவையான பின்புலத்தை சிங்டெல் கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆனாலும் ஒரு நிறுவன தலைமை, விஷன், தொலைநோக்கு பார்வை, அதை ஏற்படுத்துறது மட்டும் இல்லை, அந்த தொலைநோக்கு பார்வைப்படி வளர்ந்து காட்டுவது, பெரிய பிராண்டை பில்டு பண்றது, நாடு தழுவி சேவை இருக்க வேண்டிய அந்த அளவீடுகளை எல்லாம் உயர்த்தி கொண்டே போவது என்று தொடர்ந்து சுனில் மிட்டல் பாரதி நிறுவனத்திற்கு கொடுத்த தலைமை அபரிமிதமானது. அவரை தொடர்ந்து பல ப்ரொஃபஷனல்ஸும் அதே சேவையை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஸோ இன்னைக்கு பாரதி நிறுவனம் ஒரு குடும்ப நிறுவனம் அல்ல, அது ஒரு ப்ரொஃபஷனலி மேனேஜ் கம்பெனி. அப்படி இருக்கும்போது கடந்த ஒரு 3 ஆண்டுகளில் ஜியோ வந்ததுல பல வகைகளில் பாரதி நிறுவனம் பாதிக்கப்பட்டது என்று சொன்னால் அது மிக இல்லை. முதல்ல ஒரு உயர்தர சேவையை ஒருத்தர் கொடுத்து கொண்டிருக்கும் போது போட்டியாளர் இலவச சேவை கொடுப்பது, இது எந்த போட்டி சூழலையும் ஒரு நியாயமான ஒரு அளவீடுகளுக்கு நிச்சயமாக பொருந்தாது. இருந்தாலும் ஜியோ அதை செஞ்சாங்க. அதை நாம் சமூகமாக ரொம்பவும் வரவேற்றோம். அப்போ அவங்க சேவை செலவுகள் அதிகமாக இருந்து பாரதிக்கு நஷ்டம் கூட அடைந்தார்கள். அது மட்டுமல்ல, 2005ஆம் ஆண்டுல அவர்கள் செய்த ஒரு தவறு, அதாவது இந்த டெலிகாம் டிபார்ட்மெண்ட் தொலைபேசி சேவை அல்லாத மற்ற சேவைகள், நமக்கு பாட்டு விற்கிறது, ரிங்டோன் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க இல்லையா? அந்த சேவைகளில் கிடைக்கக்கூடிய வருவாயிலையும் லைசன்ஸ் ஃபீஸ் பே பண்ணணும்னு டிஓடி சொன்னாங்க. இதை பாரதி மற்றும் அனைத்து போட்டியாளர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த காலகட்டத்தில் ஜியோ இல்லவே இல்லை. ஸோ இவங்க ஏற்றுக்கொள்ளாதனால தொடர்ந்து இவங்க அதை சட்ட ரீதியாக சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த சண்டை இறுதியில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்க அகைன்ஸ்டாக போச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20-25,000 கோடி அவங்க கட்ட வேண்டும்ன்ற ஒரு பெரிய சுமை அவங்க மேலே வந்தது. இந்த சூழ்நிலையில் தான் பாரதியின் பங்குகள் பாதாளத்துக்கு சரிந்து சென்றது. அடுத்தது என்ன நடக்கும் என்றே ஒரு அச்சம் இருந்தது. இது போன வருஷம்.
இந்த ஒரு 6 மாதத்துல பாரதி நிறுவனம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு அமேசானோட ஒரு டைஅப் பண்ற அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறது. மறுபடியும் லாபம் நோக்கி நிச்சயமாக பயணிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தது 5Gலையும் பாரதி நிச்சயமா ஒரு முக்கியமான பிளேயராக இருப்பாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஒரு தனிநபர் ஒரு சின்ன விஷயத்துல ஏதோ ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப்பை வச்சு ஆரம்பிச்ச ஒரு தொழிலை இந்த அளவுக்கு வளர்த்து பன்னாட்டு முதலீட்டாளர்களுடைய மதிப்பை சம்பாதித்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துக்கொள்ள போகிறார் என்று பார்க்கும்போது இந்திய தொழில் வரலாற்றில் சுனில் மிட்டலோட சாதனை அபரிமிதமானது, நிச்சயமாக மதிக்கத்தக்கது என்பதுதான் என்னுடைய கருத்து. அமேசானோடு பாரதி ஏன் இணைய வேண்டும்? அந்த கேள்வி பலருக்கு இருக்கலாம். ஜியோவோடும் பலர் இணைகிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குறிக்கோள். பலர் முதலீட்டாளர்கள், பலர் ஒருத்தர் ரெண்டு பேர் ஃபேஸ்புக்கை சொல்லலாம் முக்கியமாக, அதில் முதலீடையும் கடந்து அந்த உறவை வளர்ப்பதற்கு வாய்ப்புள்ளவர்கள். ஆனால் அமேசானை பற்றி சொல்லும்போது மிக தெளிவாக இது ஒரு தொழில் முறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதைத்தான் அவர்கள் இப்போ பரிசீலிக்கிறார்கள். அப்படி பரிசீலித்து அந்த முடிவுக்கு வந்தால் அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக தான் இருக்கும். அமேசான் கிட்டத்தட்ட 5% முதல்ல வாங்குவாங்க, தொடர்ந்து வாங்குவாங்கன்றதுல மாற்று கருத்தை இருக்க முடியாது. எப்போ வாங்குவாங்க? 5G licensing வரும்போதும் வாங்குவாங்கன்றது தான் என்னுடைய கணிப்பு. இதுல 2 பேருக்கு பெரிய வெற்றி. முதல்ல சுனில் மிட்டல், ஏன்னா அவர் தான் கம்பெனியை ரன் பண்றாரு. ரெண்டாவது சிங்டெல். இந்த 2 பேரையும் கடந்து மூன்றாவதாக நுழையக்கூடிய ஒரு பெரிய பெயர் ஜெஃப் பெசோஸ். அவர் வருங்காலத்திற்கு பல விஷயங்களை India வில் செய்வார்ங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நம்முடைய வாழ்க்கை முறையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷன் உள்ள ஒரு பிஸ்னஸ்மேன். ஸோ இந்த டீல் India வின் மீது உலகத்தின் பார்வை எப்படி இருக்கிறது என்பதை காட்டுகிறது, உணர்த்துகிறது. எதிர்காலம் எவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. தொடர்ந்து இது நடக்கிறதா இல்லையா என்பதை நாம் எல்லோரும் கூர்ந்து கவனிப்போம். அதை பற்றி மறுபடியும் பேசுவோம். நீங்கள் இதை ஒரு கருத்து பரிமாற்றமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் எந்த முதலீட்டு அறிவுரையும் கிடையாது. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். இது போன்ற விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் முதலீட்டு களம் பற்றி சொல்லுங்கள், அவர்களும் பார்க்க உதவுங்கள். நன்றி.